Good morning students. இரண்டாம் இடை பருவத் தேர்வு 2022 சமூக அறிவியல் 6th std. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் எழுத போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்க்குறதுக்காக இந்த கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுவீங்க எப்போதுமே. அதுக்காக தான் இந்த கொஷின் பேப்பர் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு கொஷினாக பாருங்கள், என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஆன்சரை பார்த்துக்கோங்க. நீங்கள் படித்ததெல்லாம் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். படிக்காத கொஷின்ஸ் இதில் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 1 மார்க் பாருங்கள், 10 இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஒரு 5 கொஷின் இருக்குது. அடுத்தது பொறுத்துக, பொறுத்துகை 5 மார்க் கேட்டிருக்காங்க. சரியா தவறா இதையும் பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர்லாம் நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். 2 மார்க் கொஷின்ஸ் மொத்தம் 7 கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. 5 கொஷின்ஸ் எழுதணும், 10 மார்க்கு. அடுத்தது 5 மார்க் கொஷின் 3 கொடுத்துருக்காங்க, 2 எழுதுனா போதும். வரைபட செயல்பாடு, இந்திய ஆறுகள் வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிக்கவும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு மேப் கொடுப்பாங்க. அந்த மேப்பில் வந்து இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணணும். ஈஸியாக தான் இருக்குது. அயோத்தி, யமுனா, குருஷேத்ரா, கங்கை, ஹரப்பா. ஸோ எல்லா கொஷினையும் பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து சேம் கொஷின்ஸ் கூட உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து 6th std ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து டஃப்பாக கேட்க மாட்டாங்க. ஓல்டு கொஷின்ஸ் பேப்பர்லேருந்து வந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இதை படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் முடித்ததுக்கப்புறம், படித்து முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.